இளம் csk வீரருக்கு அடித்த ஜாக்பாட், dhoni எடுத்த முடிவு, இவர்தான் இனி ஃபினிஷர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இந்த ஆண்டு முதல் இடம் பெற்றிருக்கும் இளம் வீரர் சமீர் ரிஸ்விக்கு அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. dhoni அவரை csk அணியில் முக்கிய இடத்தில் பயன்படுத்த பயிற்சி அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனும் முக்கிய வீரருமான dhoni இந்த ஆண்டு ipl தொடருடன் ஓய்வு பெற இருக்கிறார். அவர் அணியை விட்டு சென்றால் மூன்று முக்கிய விஷயங்களில் csk அணிக்கு பாதிப்பு ஏற்படும். அதில் முக்கியமானது கேப்டன் பதவி. அதற்கு முன்னெச்சரிக்கையாக தன்னை போன்ற அமைதியான குணம் கொண்ட ஆழமாக சிந்திக்கக்கூடிய ருதுராஜ் கெய்வாட்டை dhoni தேர்வு செய்திருக்கிறார். அதை தவிர்த்து பார்த்தால் இன்னும் இரண்டு விஷயங்களில் csk அணிக்கு சிக்கல் உள்ளது. ஒன்று, விக்கெட் கீப்பர் பதவி. நியூசிலாந்து வீரர் டெவான் கான்வே அடுத்த ஆண்டு அணிக்கு திரும்பினால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். மற்றொரு சிக்கல், dhoni யை போல ஏழு அல்லது எட்டாவது வரிசையில் இறங்கி போட்டியை பினிஷிங் செய்யும் ஆற்றல் கொண்ட ஒரு பேட்ஸ்மேன் வேண்டும். அந்த பினிஷர் பணியை செய்ய ஒரு இளம் வீரரை dhoni தேர்வு செய்திருக்கிறார். அவர்தான் சமீர் ரிஸ்வி. அவருக்கு dhoni தனிப்பட்ட முறையில் பேட்டிங் பயிற்சி அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பலமுறை வலைப்பயிற்சியின் போது அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடைசி நேரத்தில் எந்த பந்தையும் சிக்ஸருக்கு விரட்டுவது எப்படி என்பது குறித்து dhoni அவருக்கு ஆலோசனை கூறி வருகிறார். இந்த ஆண்டு இதுவரை ஆடிய போட்டிகளில் சமீர் ரிஸ்வி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத போதும் அவர் எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்படுவார் என dhoni நம்புகிறார். அடுத்த ஆண்டு ipl mega ஏலம் நடைபெறும். அப்போது ஏலத்திற்கு முன் சமீர் ரிஸ்வியை csk அணியிலிருந்து விடுவித்தாலும் மறுபடியும் ஏலத்தில் வாங்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு அவர் மீது dhoni நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீசனில் சன்ரைஸ் லக்னோ அணிக்கு இடையே நடைபெற்ற ஆட்டம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த போட்டியில் லக்னோ நிர்ணயித்த இலக்கை சன்ரைஸ் அணி பத்து ஓவர் முடிவதற்குள் விக்கெட் இழப்பிற்கு எட்டி உலக சாதனையை படைத்துள்ளது. இதனால் கடுப்பான அணி உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா கே எல் ராகுலை மைதானத்தில் வைத்து கோபமாக திட்டினார். மேலும் லக்னோ அணி மோசமாக செயல்பட்டதாக கூறி அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. கே எல் ராகுல் போன்ற ஒரு நட்சத்திர வீரரை அணி உரிமையாளர் எப்படி ரசிகர்கள் முன் திட்டலாம் என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஷேவாக் உள்ளிட்ட முன்னாள் வீரர்கள் அணி உரிமையாளர்கள் இவ்வாறு நடந்து கொண்டது தவறு என்றும் குற்றம் சாட்டி இருந்தனர். இந்த நிலையில் அணி உரிமையாளர் மீது கே எல் ராகுல் வருத்தத்தில் இருப்பதாகவும் இதனால் லக்னோவுக்கு எஞ்சியுள்ள போட்டிகளில் தாம் பங்கேற்க மாட்டேன் என்று கே எல் ராகுல் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் செய்திகள் வெளியானது. இதனால் இன்று டெல்லிக்கு எதிரான ஆட்டத்தில் கே எல் ராகுல் விளையாடுவாரா என்ற சந்தேகம் இருந்தது. இந்த நிலையில் ரசிகர்களும் லக்னோ அணி உரிமையாளர் சஞ்சுவை கடுமையாக சாடி வந்தனர். இதனால் தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்த லக்னோ அணி உரிமையாளர் கே எல் ராகுலை தனது வீட்டில் விருந்திற்கு அழைத்திருந்தார். உரிமையாளரின் அழைப்பை ஏற்று ராகுலும் விருந்திற்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது சஞ்சீவ் கே எல் ராகுலை கட்டி அணைத்து மன்னிப்பு கேட்டும் இருக்கிறார். மேலும் இது போன்ற தவறுகள் இனி நடைபெறாது என்றும் அணியில் என்ன நடக்கிறது என்பதில் தான் இனி தலையிட மாட்டேன் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். முழு சுதந்திரம் கேப்டனுக்கு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ள அவர் தாம் இனி தலையிட போவதில்லை என்றும் கூறியுள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.